ஹலோ திருவள்ளூர் மக்களே, நம்ம திருவள்ளூர்ல பாத்தீங்கன்னா ஆயிரம் மாணவர்கள் படிக்கக்கூடிய வசதியோடு இருக்க பள்ளிக்கூடம் ஒன்று கட்டப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. இதோட மதிப்பு எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா சுமார் ஏழரை கோடி. இந்த பள்ளிக்கூடம் எங்க கட்டப்பட்டு வந்துட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட வட்டாட்சியர் அலுவலகம் பக்கத்துல தான் இந்த பள்ளிக்கூடத்தோட கட்டுமான பணி வந்து இப்ப நடந்துட்டு இருக்கு. எக்ஸாக்டா சொல்லணும்னா நம்மளோட திருப்பதி பஸ் ஸ்டாண்ட் பேக் சைட்ல தான் இதோட கட்டுமான பணி வந்து இப்ப நடந்துட்டு இருக்கு. இந்த ஸ்கூல் எதுக்காக இப்ப கட்டிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட திருவள்ளூர் ராஜாஜி சாலையில இருக்கக்கூடிய நகராட்சி ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா போதுமான இடவசதி இல்லாததுனால பள்ளிக்கூட தரப்புல இருந்து அவங்க நம்மளோட திருவள்ளூர் எம்எல்ஏ அவர்களிடம் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ நம்மளோட மதிப்பிற்குரிய ஐயா விஜி ராஜேந்திரன் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா திருவள்ளூர் வட்டாட்சியர் அலுவலகம் பக்கத்துல பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு சென்ட் ஆக்கிரமிப்பு நிலம் வந்து இருந்திருக்கு. ஸோ இதை மீட்கிறதுக்காக நம்மளோட தொகுதி எம்எல்ஏ திரு விஜி ராஜேந்திரன் அவர்கள் வந்து மாவட்ட ஆட்சியரிடம் பாத்தீங்கன்னா கோரிக்கை வச்சிருக்காரு. அப்போதைய மாவட்ட ஆட்சியராக இருந்த திரு பிரபு சங்கர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆய்வு மேற்கொண்டு இந்த இடத்த மீட்டு நகராட்சி நிர்வாகத்திடம் வந்து ஒப்படைச்சிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல தான் பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா ஒரு பெரிய ஸ்கூல் வந்து கட்டிட்டு இருக்காங்க. இந்த ஸ்கூல் பாத்தீங்கன்னா இப்ப நகராட்சி ஸ்கூல்ல படிக்கிற மாணவர்களுக்காக தான் சொல்லப்படுது. இந்த பள்ளிக்கூடம் பாத்தீங்கன்னா வரும் கல்வியாண்டுல திறக்கப்படுறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லப்படுது. இது மாதிரி நம்ம திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் பத்தின இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம திருவள்ளூர் பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.